வணக்கம். வானொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க ஜனாதிபதி அனுமதி. விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆளுநரிடம் ரவிகரன் எம்பி முன்வைத்த கோரிக்கை. மஹிந்தவை வீட்டிலிருந்து வெளியேற்ற அரசாங்கத்தின் புதிய தீர்மானம். லண்டனில் தெருக்களில் வசிப்பவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஆறு சதவீதமாக அதிகரிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க உத்தியோகபூர்வ அனுமதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ளார். இரண்டு வார காலமாக நாடளாவிய ரீதியில் தடைப்பட்டுள்ள கடவுச்சீட்டு வழங்கும் சீர் நடவடிக்கையை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்த ஜனாதிபதி மேலும் யாழ் மாவட்டத்திலும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்றைய தினம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். கடவுச்சீட்டு அலுவலகத்தை யாழ் மாவட்ட செயலகத்தை திறப்பதற்கு வழிவகைகள் ஏதும் இருக்கின்றதா என யாழ்ப்பாண மாவட்ட செயலக மாவட்ட பதில் அரசாங்க அதிபரை ஜனாதிபதி வினவினார். அதற்கு பதிலளித்த பிரதி அதிபர், மாவட்ட செயலகத்தில் இடப்பற்றாக்குறை இருக்கின்றது, இருப்பினும் வடக்கு மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக கடவுச்சீட்டு அலுவலகம் காணப்படுவதால் அதற்கான இடத்தை ஒதுக்குவது குறித்து ஆலோசிக்கலாம் என தெரிவித்திருந்தார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் மற்றும் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் ஆகியோருக்கிடையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள ஆளுநர் அலுவலகத்தில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏற்பட்டுள்ள நெல் அழிவுக்குரிய இழப்பீடுகள் விவசாயிக்கு உடனடியாக வழங்கப்படுதல், நெல்லுக்கான விலையை நிர்ணயித்தல், நெல் சந்தைப்படுத்தலில் காணப்படும் பிரச்சினைகளை தீர்த்தல், காட்டு யானைகளால் விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விடயங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். அத்தோடு நெல் உறவிடலில் விவசாயிகள் எதிர்நோக்கும் சிக்கல் நிலைமைகள் குறித்தாம் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டிசுட்டான் பிரதேச செயலக பிரிவில் கூழாமுறிப்பு பகுதியில் சுமார் ஒரு லட்சம் நெல் மூட்டைகள் களஞ்சியப்படுத்தி வைக்கக்கூடிய களஞ்சிய சாலை ஒன்று கடந்த காலத்தில் உலக வங்கியின் நிதியுதவியில் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த நெற்களஞ்சிய சாலைக்கு நெல் உலரவிடும் இயந்திர பொறியினை வழங்கினால் இலகுவாக நெல்லினை உலர வைப்பதுடன் களஞ்சியப்படுத்தவும் முடியும் என்ற ஆலோசனையும் நாடாளுமன்ற உறுப்பினரால் ஆளுநர் வேதநாயகனிடம் முன்வைக்கப்பட்டது.
இந்த நிலையில் குறித்த நெல் உழவிடும் பொறியை நெல் முல்லைத்தீவுக்கு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆளுநர் இதன்போது தெரிவித்திருந்தார். இந்த சந்திப்பில் முல்லைத்தீவு மாவட்ட கனை கமக்கார அமைப்புகளின் அதிகார சபையின் தலைவர், உபதலைவர் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு எழுத்து மூலம் அறிவிக்காவிட்டாலும் அதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் தயாராகி வருகின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல இதனை தெரிவித்தார். முப்பதாயிரம் சதுர அடி ஐந்து ஆண்டுகள். முன்னாள் ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கு மனச்சாட்சி இருந்தால் அதை பற்றி யோசித்து பாருங்கள். சொல்லவில்லை என்றால் இன்னும் சில நாட்களில் அதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்போம். அதன்படி சட்ட ரீதியாக வெளியேற வேண்டி வரும். இப்போதே சென்றுவிட்டால் கௌரவமாக இருக்கும். இனி அவரே யோசிக்க வேண்டும் என அமைச்சர் தெரிவித்தார். மாவை ஐயாவின் மறைவு தமிழ் பேசும் மக்களுக்கான அரசியலில் நிரப்ப முடியாத வெற்றிடம் என யாழ்ப்பாண முஸ்லிம் மக்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட பெருந்தலைவரும் முன்னாள் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா ஐயா அவர்களின் இழப்பானது தமிழ் தேசிய அரசியலிலும் தமிழ் பேசும் மக்களுக்குமான அரசியல் பயணத்திலும் என்றும் நிரப்ப முடியாத வெற்றிடமாகும். தமிழ் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை கண்டித்து போராடி சிறைவாசமும் அனுபவித்தவர் மாவை சேனாதிராஜா. அன்னாரின் இழப்பு தமிழ் பேசும் மக்களின் அரசியல் பரப்புக்கு பேரிழப்பாகும். முஸ்லிம் மக்களுக்கும் மாவை சேனாதிராஜா ஐயா அவர்களுக்குமான தொடர்பு மிக நெருங்கியதாகவே ஆரம்பம் முதல் இறுதி வரை காணப்பட்டது. அவர்களின் நீண்டகால அரசியல் தீர்வு குறித்த பயணத்தில் குறிப்பாக வடக்கு கிழக்கு முஸ்லிம் மக்களையும் அரவணைத்தே அவரது செயற்பாடுகள் அமைய பெற்றிருந்தன. குறிப்பாக வடக்கிலே யாழ்ப்பாணத்தில் மீள்குடியேறி வரும் முஸ்லிம் மக்களின் தேவைகள் மற்றும் மீள்குடியேற்றம் சார்ந்த விவகாரங்களில் அவர் பாராளுமன்ற உறுப்பினராகவும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு இணைத் தலைவராகவும் செயற்பட்ட காலத்தில் பல்வேறு வழிகளிலும் தன்னால் முடிந்த பங்களிப்புகளை தான் வகித்த பதவி வழியாகவும் கட்சி வாயிலாகவும் நெருங்கிய பெருந்தலைவர் ஆவர். அந்த வகையில் அவரது பாராளுமன்ற பதவிக்கால பகுதியிலும் பல்வேறு யாழ்ப்பாணம் முஸ்லிம் மக்கள் வாழும் முஸ்லிம் வட்டாரங்களான பத்தாம் மற்றும் பதிமூன்றாம் வட்டாரங்களுக்கு ஒதுக்கியிருக்கின்றார். பல மில்லியன் கணக்கிலான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இவரது அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லும் குணத்தை கொண்ட உன்னத தலைவர் என்பதை சுட்டிக்காட்டி நிற்கின்றது. வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களின் ஏகோபித்த அடையாளமாக விளங்கிய பழமை வாய்ந்த தமிழ் தேசிய கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபகர் தந்தை செல்வா அவர்களின் காலப்பகுதியிலிருந்து கட்சியில் உறுப்பினராக செயற்பட்டு நீண்ட காலமாக கட்சியின் பெருந்தலைவராக கட்சியையும் வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களையும் தலைமை தாங்கி வழிநடத்தி வந்தவரின் இழப்பு பேரிழப்பாகும் என தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு மீனவர்களுக்கு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட வேண்டாம் என நீரியல் வளத்துறை திணைக்களத்தால் அறிவிக்கப்பட்ட போதும் அவர்கள் சட்டவிரோத தொழிலில் தொடர்ந்து ஈடுபடுவது தெரிய வந்துள்ளது. கடந்த நான்கு நாட்களாக சட்டவிரோத தொழிலாளர்கள் பல்லாயிரக்கணக்கான சிறிய மீன்களை சட்டவிரோதமாக பிடித்து வருவதுடன் பாவனைக்கு உதவாதென கூறி பெரும் தொகையான சிறிய மீன்களை கடலில் வீசிவிட்டு வருவதாகவும் அறிய முடிகின்றது. கடந்த வருடமும் வடமராட்சி கிழக்கில் சுருக்கு வலை தொழிலில் தலை தூக்கிய போதும் சட்டவிரோத சுருக்கு வலை தொழிலாளர்களை அரசாங்கம் கட்டுப்படுத்தவில்லை. இந்த புதிய அரசாங்கத்தில் வடமராட்சி கிழக்கில் மீண்டும் சட்டவிரோத சுருக்கு வலை தொழில் தலை தூக்கியுள்ளதால் மீன்பிடி அமைச்சர் விரைந்து இவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் லண்டனில் வீடற்று சாலையில் இருக்கும் பொதுமக்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. லண்டனில் ஒருங்கிணைந்த வீடற்றோர் மற்றும் தகவல் வலையமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இறுதியில் தெருக்களில் தூங்கும் நபர்களின் எண்ணிக்கையில் ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் அதிகரிப்பு இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் இறுதி காலாண்டில் லண்டனில் வீடற்ற மக்களுடன் பணிபுரியும் மீட்புக் குழுக்கள் நாலு நாலாயிரத்தி அறுநூற்று பன்னிரண்டு பேரை வீடற்றோராக எண்ணியுள்ளது. இவர்களில் தோராயமாக பாதி பேர் மனநல தேவைகள் கொண்டவராக மதிப்பிடப்படுகின்றனர். இருப்பினும் ஒரு சிறிய சாதகமான செய்தியாக முதன்முறையாக வீடற்ற நிலையை அனுபவிப்பவர்களின் எண்ணிக்கை ஏழு சதவீதம் குறைந்துள்ளது. வீடற்றோர் தொண்டு நிறுவனமான செயிட் முகோயின் தலைமை நிர்வாகி லண்டனில் வீடற்றோர் புள்ளி விவரங்களில் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவது குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ளார். இலங்கை அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் சுற்றுலா ஆஸ்திரேலிய அணி இன்னிங்ஸில் மற்றும் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. காலியில் இடம்பெற்ற இந்த டெஸ்ட் போட்டியில் நான்காம் நாளான இன்று பெலோவன் முறைப்படி தமது இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தி ஆடிய இலங்கை அணி இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்துள்ளது. இலங்கை அணி சார்பில் ஜெஃப்ரி அதி கூடுதலாக ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை பெற்றதுடன் ஏனைய அனைத்து வீரர்களும் அதனை விட குறைந்த ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தனர். பந்துவீச்சில் ஆஸ்திரேலிய அணி சார்பில் மேத்யூ மற்றும் நதன் ஆகியோர் தலா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். பின்னர் முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. இலங்கை அணி டெஸ்ட் வரலாற்றில் இன்னிங்ஸ் வித்தியாசத்தில் அடைந்த மிகப்பெரிய தோல்வியாக இந்த போட்டி வரலாற்றில் இடம்பிடித்துள்ளது.